மனுஷனை காப்பாத்த மனுஷன் தான் வருவான், மேல இருந்து ஒண்ணு வராது. மனுஷன் தான் வருவான். சாமி பல கோடி வருஷமா இங்க இருக்குது. ஆனா சாமி இன்னும் சாமியை காப்பாத்துற மகா மனுஷனை படைக்கவே இல்லை. சாமி தன்னை காப்பாத்து, சாமியை காப்பாத்துன்னு சொல்ற எந்த கூட்டத்தோடையும் பழகாது. இங்க யாராவது உங்ககிட்ட வேற பேசினா தயவுசெய்து அவன் திருப்பி என்னோட மதத்துல என்ன சொல்லுதுங்கிற பதில சொல்லாதீங்க. அவனுக்கு பதிலா மனிதத்தையும் மனிதநேயத்தையும் சொல்லிக் கொடுங்க. மனுஷனை மதிக்கணும்னு சொல்லிக் கொடுங்க. மனுஷன் தான் கடவுள் மேல இருக்காரு, மனுஷன் தான் பூமியில இருக்கான். மனுஷனை மனுஷன் தான் காப்பாற்ற முடியும். இது மனுஷன் வாழ்றதுக்கான இடம். மனுஷன் சகோதரத்தோட சந்தோஷமா அன்பை பரிமாறிக்கிட்டு வாழணும், அன்பை பரிமாறிட்டு வாழணும். மதத்தை சொல்லி கடவுளையே பிரிக்கிறாங்க. கடவுளுக்கு மனுஷன் மதம் அவசியம் இல்லாது. தயவு செஞ்சு மனுஷனை காப்பாத்த மனுஷன் தான் வருவான், மேல இருந்து ஒண்ணு வராது. மனுஷன் தான் வருவான். சாமி பல கோடி வருஷமா இங்க இருக்குது. ஆனா சாமி இன்னும் சாமியை காப்பாத்துற மகா மனுஷனை படைக்கவே இல்லை. சாமி தன்னை காப்பாத்து, சாமியை காப்பாத்தேன்னு சொல்ற எந்த கூட்டத்தோடையும் பழகாது. இங்க யாராவது உங்ககிட்ட வேற பேசினா தயவு